ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நமஸ்காரம். Paaramparyaவின் திருப்பாவை சேவித்தல் என்ற இந்த முயற்சியில் இன்று நாம் பார்க்க போவது கோதாஸ்துதியிலிருந்து 11வது பாடலும் திருப்பாவையிலிருந்து 11வது பாசுரமும். திக்தக்ஷிணாபி பரிபக்த்ரிம புண்ணியலப்யாத் சர்வோத்தரா பவதி தேவி தவாவதாராத் யத்ரைவ ரங்கபதினா பகுமானபூர்வம் நித்ராளுனாபி நியதம் நிஹிதா கடாக்ஷாஹ. ஹே கோதா பிராட்டியே, இந்த தெற்கு திசைக்கு ஏற்றம் எதனால் தெரியுமா? தெற்கு திசை வடக்கு திசையை விட சிறந்ததாக இருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா என்று இதில் கேட்டு, அதற்கு உன்னுடைய பிறப்பால் வந்த புண்ணியத்தினாலேயே என்று அருளுகிறார் வேதாந்த தேசிகர். யோக நித்ரையில் உள்ள எம்பெருமான் ரங்கநாதனுடைய கட்டாட்சம் தெற்கு திக்கை நோக்கியே இருப்பதும் அது உன்மேல் அந்த பிரியத்தினால் அன்றோ என்று கேட்கிறார். இதில் நீ ஒரு திசையில் அவதரித்தால் அந்த திசையும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அந்த புண்ணியத்தின் பயன் தருவதற்கு ஏற்ற பக்குவ நிலையை அடைந்திருக்க வேண்டும். பெருமதிப்பு கொண்டு அத்திசையையே எம்பெருமான் ரங்கநாதர் உற்று நோக்கி கொண்டிருக்கிறான். உனது அவதாரத்தால் அன்றோ தெற்கு திசைக்கு அப்பேறு வாய்த்தது என்று இதில் வேதாந்த தேசிகர் ரொம்ப அழகாக சொல்லுகிறார். மணமகன் மணமகளை பார்ப்பது முறைதானே இல்லையா? அதனால நம்ம அதை ரொம்ப அழகா ரசிக்கலாம். இப்பொழுது நாம் பாசுரத்திற்கு செல்லலாம். 11வது பாசுரம். கற்றுக்கரவை கணங்கள் பல கரந்து செற்றார் திரளழியச் சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்துத் தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருளேலோரெம்பாவாய். இப்பொழுது நாம் இதில் உள்ள விசேஷ அர்த்தங்களை சேவிக்கலாம். இந்த பாசுரத்தில் எழுப்பப்படும் பெண் முன் எழுப்பியவர்களை விட உயர்ந்தவளாக இருக்க வேண்டும் எல்லாவற்றிலும். அதனாலேயே பொற்கொடியே என்று அவள் ஆச்சாரிய சம்பந்தம் பெற்று பகவானை அடையும் ஒரு பக்குவமான பெண். கண்ணனே உபாயம் கண்ணனே உபேயம் என்றபடி என்று இந்த பாசுரத்தை நோக்க வேண்டும். கற்றுக்கரவை கணங்கள் பல கரந்து.
கற்றுக்கரவை கணங்கள் பல கரந்து என்பதில் இந்த கற்றுக்கரவை கணங்கள் பல கரந்து என்று பசுக்களை கற்றுக்கரவை என்று கூறுகிறாள். வேதத்தையும் அதனுடன் கூடிய பல உபனிஷத் புராண இதிகாச சம்ஹிதைகளையும் கற்று அதன் ஞானத்தை உள்ளடக்கிய ஆச்சாரியர்களை இப்படியாக கணங்கள் பல என்று அவருடன் கூடிய சீடர்கள் புடைசூழ இருக்கும் ஆச்சாரியர்களையே இதில் ஆண்டாள் குறிப்பிடுகிறாள். பல கரந்து என்று பலவும் கற்று கேட்டு தெளிந்த ஆச்சாரியர்களை பலவும் என்று சொல்கிறாள். அப்படி பார்த்தால் நமக்கு பகவானே, கீதாச்சாரியனான பகவானே மிகப்பெரிய ஆச்சாரியன். செற்றார் திரள் அழிய என்பது, செற்றார் அப்படின்னாக்க இந்த ஆச்சாரியர்களை பற்றி தான் இப்போ இன்னும் பேசின்னு இருக்கோம். இந்த ஆச்சாரிய பிரபாவம் பேசுகிறா ஃபஸ்ட்டு. இந்த ஆச்சாரியர்கள் பெருசாக பகைவர்கள் அப்படின்னு எனிமீஸ் வர்ற வரைக்கும் பேசாமல் இருந்து பின் வந்த பின் பார்த்து கொள்ளலாம் என்று இருப்பவர்கள் இல்லையா. கர்வத்தை அடக்கி வென்று அப்படிப்பட்ட திறம் மிக்கவர். பல இடங்களுக்கு சென்று பகவத் விரோதிகள், யார் இதுல விரோதிகள்னு பார்த்தா பகவத் விரோதிகளை விவாதங்களில் வென்று நல்வழிக்கு கொணர விழைபவர்கள். அதாவது பக்தி மார்க்கத்தை செம்மைப்படுத்தி பக்தி ஒன்றையே முன்னிறுத்துபவர்கள் என்றபடி குற்றமொன்றில்லாத கோவலர், அப்படிப்பட்ட ஒரு விதமான குற்றங்களும் அற்ற தூய்மையான கோவலர். கோவலர் என்றால் தர்ம யுத்தம் செய்பவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்றா. குற்றம் ஒன்றில்லாத தூய என்று அவ தன்னுடைய எனக்கு எவ்வளோ தெரியறதுன்னு காமிக்கிறதுக்காகவோ தன்னுடைய அகங்காரத்துக்காகவோ மமகாரத்துக்காகவோ இதெல்லாம் பண்ணுவதில்லை. தர்மஸ்தாபனத்துக்காக இந்த யுத்தம், அதாவது இந்த விரோதிகளை நல்ல வழிக்கு கொண்டு வருகிறார்கள் என்றபடி தர்ம யுத்தம் செய்பவர் என்று. கோவலர் தம் பொற்கொடியே, அப்படிப்பட்டவரை ஆச்சாரியனாக அடையும் பேறு பெற்றுள்ள ஒரு சத்சிஷ்யனாக விளங்கும் இந்த பெண்ணே, ஏ பெண்ணே, நீ பொற்கொடி. கொடி என்பதுக்கு ஒன்று மேல சார்ந்தே அது படரும் இல்லையா? அந்த மாதிரி படறத்துக்கு சாரற அந்த ஆச்சாரியன் இப்படிப்பட்ட ஆச்சாரியனை நீ ஆச்சாரியனாகவே வரித்து கொள்ளலாம் என்றபடியான ஒரு கேப்பபிலிட்டி இருக்கிற ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கிற பெண்ணே, விளங்குகின்ற ஒரு சத்சிஷ்யனாக இருக்கிற பெண்ணே. இதே கோவலருக்கே இன்னொரு ஒரு அர்த்தம் என்னன்னா, வேதத்தை பாதுகாக்கும் ஆச்சாரியர்கள், வேதங்களை நன்கு அறிந்து தத்தம் நெறிகளை ஸ்வதர்மத்தை குற்றமில்லாமல் கடைபிடிக்கும் ஆச்சாரியர்கள் இவர்கள். இதையே தான் பகவான் கூட சொல்லியிருக்கார். ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணஹா பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வதர்மே நிதனோ ஸ்ரேயா பரதர்மோ பயாபகா என்று. அவரவருக்கான கடமையை செய்தலே கடைபிடித்தலே அதுதான் முதல் கடமை ஒவ்வொருத்தருக்கும் என்று பகவத்கீதையில் சொன்னதை பகவதி கீதையான திருப்பாவையில் குற்றமற்ற கோவலர் என்று ஆண்டாள் அருளியுள்ளாள். இதற்கு அடுத்தது பார்த்தாக்க தம் பொற்கொடியே என்றபடி புற்றரவு அல்குல் புனமையிலே, பாம்பையும் ஒரே நேரத்தில் அதன் பரம எதிரியான மயிலையும் நேர் எதிர் பொருட்களை இணைத்து சொல்லும் ஆண்டாளின் கவி. இதை இங்க பார்க்குறோம். அதாவது ஆக்சிமோரான் என்று சொல்வார்கள். இந்த இடத்துல புற்று அரவு அல்குல் புனமையிலே, புற்றில் இருக்கின்ற அரவு தன் கம்பீரத்தை சுருக்கி கொண்டு புற்றில் உள்ள பாம்பு எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் தன்னை குறைத்து கொண்டு அடக்கமாக அந்த புற்றினுள் இருக்கும் இல்லையா? அப்போ இந்த இடத்துல பணிவுடன் கூடியவளே, பணிவுடன்கிறது வைராக்கியத்துடன் கூடியவளே, ஞானமுள்ளவளே என்று பக்தி மிகுந்து இந்த புற்று போல் இருக்கும்போது உள்ளுக்குள்ள இருக்கிற பாம்புக்கு ஞானமும் வைராக்கியமும் கைகூடுவது போல இந்த இடத்துல சொல்கிறார். பணிவுடன் கூடியவள், ஞானத்துடன் கூடியவள், வைராக்கியத்துடன் கூடியவள் என்று. இப்படியாக புனமயில் புற்றரவல்குல் புனமயிலே என்று புனமயில் காட்டு மயில். அதே போல சரி இப்படி அடக்க ஒடுக்கமா இருக்கிறவ பகவானை பார்த்தா என்ன பண்ணுவானாக்க பகவத் அனுபவத்தில் பாடி ஆடி மகிழ்பவளாம். எப்படி புனமயில் காட்டு மயில் எப்படி மேகங்கள் கருமேகங்களை கண்டால் அப்படியே கடகடன்னு தன்னுடைய தோகை விரித்து ஆடுமோ அதுபோல பகவானுடைய திருநாமங்கள் பகவத் அனுபவத்தில் ஆடிப்பாடி மகிழ்பவள் என்றபடி புனமையிலே போதராய் வா எழுந்து வா என்று கூப்பிடுகிறாள். இந்த இடத்துல புனமயில், பொற்கொடி, புற்றரவு இப்படி இவைகள் எல்லாம் ஒரு நல்குலத்தில் பிறந்தவள், நல்ல குணங்களோடு கூடினவள் என்பதை சொல்வதற்காகவே இதில் உபயோகப்படுத்தியிருக்கிறாள். சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து என்று சொல்கிறாள். முற்றம் என்பது யூஸ்வலா முற்றத்து அப்படிங்கிறது கோவில், அந்த மாதிரி பரமனின் அடியவர்கள் கூடும் இடம் என்பதுதான் பொருள். ஸோ உன்னோட அனைத்து அடியவர்களும், கண்ணனின் அடியவர்கள் அனைவரும் நாங்கள் எல்லாரும் முற்றம் வந்து உன்னுடைய முற்றம் வந்து நிற்கின்றோம் அப்படின்னு அவளோட இடம் சாநித்தியமா இருக்கு, பகவத் சாநித்தியத்தோட இருக்கு அப்படின்னு. முகில் வண்ணன் பேர்பாட, முகில்வண்ணன் பேர் பாடி வா நோன்பு நோற்கலாம் என்று அழைக்கிறார்கள். மேகவண்ணன், மணிவண்ணன் இப்படியெல்லாம் கூப்பிடப்படுகிறவர் ஸ்ரீமன் நாராயணனே. நாராயணனே முகில்வண்ணன். முகில் அப்படின்னாலே மேகம் அப்படின்னு தெரியறது இல்லையா? இந்த மேகத்தில் இருப்பது நீர். முகில்வண்ணன் என்பது மேகம் கருத்த மேகம், அதாவது தண்ணியோடு கூடிய மேகம். நீர் எப்படி தானே உணவாகவும் உள்ளது, நீர் மற்ற உணவுகளை விளைவிப்பதாகவும் உள்ளது. இந்த நம்மளுடைய திருவள்ளுவர் கூட துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை என்று சொல்லியிருக்கிறார். இப்படியாக நாராயணன் என்பதற்கும் அனைத்துக்கும் மூலமான நீர், தண்ணீரை ஆசிரயமாக கொண்டவன் என்பதும் ஒரு பொருள் உண்டு. இப்படியாக முகில்வண்ணனே தானே உலகுக்கு காரணமாயும் காரணியாவும் இருக்கிறான். நீர் என்னென்னலாம் அதுக்கு ஸ்பெஷாலிட்டின்னு பார்க்கலாம். வடிவம் இல்லாதது, எந்த கொள்கலனில் சேர்க்கப்படுகிறதோ அந்த வடிவம் பெறும். அதே தான் இந்த இடத்துல நாராயணனும் எந்த ஒரு அவதாரமும் ஈஸியாக எடுத்துருவார். நம்ம நிறைய 10 அவதாரங்கள் பார்த்துருக்கோம், அது மாதிரி நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்கார் பெருமாள். அதே போல நீர் எதிலும் அடங்கிவிடும், நீருள் எதுவும் அடங்கிவிடும். இப்போ இதை எடுத்துட்டா நம்மளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வணங்குறவன் வணங்காதவன், புண்ணியாத்மா பாவாத்மா என்று எந்த பேதமும் இல்லாமல் நாம் எல்லோரும் அவனிடமேவே அடங்க முடியும் என்பது போல, அதே போல நீர் ஒன்று மட்டுமே திடப்பொருளாகவும் திரவப் பொருளாகவும் காற்றுப் பொருளாகவும் எந்த வடிவத்திலும் நம்மால் பார்த்து உணர முடியும். அதே போலவே நாராயணன் என்றபடி இந்த இடத்துல முகில்வண்ணனை இவள் குறிப்பிடுகிறாள். முகில்வண்ணன் பேர்பாட என்று. சிற்றாதே பேசாதே, இப்படி நீ அசையாமல் பேசாமல் ஏதோ யோகத்துல இருப்பது போல ஏன் இருக்கிறாய், எதற்காக இப்படி உறங்குகிறாய்? செல்வ பெண்டாட்டி, நீ கிருஷ்ணானுபவம் என்ற செல்வம் உள்ள அடியவள், வா இங்க வா, கண்ணனுக்கு உகந்த அடியவள் இல்லையா? செல்வ பெண்டாட்டி எற்றை குரங்கும் பொருளேலோர் எம்பாவா, எதற்காக இப்படி உறங்குகிறாய்? ஆனா இப்படி தூங்குறையே, எதற்காக இப்படி உறங்குகிறாய்? வா, வந்து எங்களுடன் கூடி நோன்புக்கு வா என்று அழைக்கிறார்கள் இந்த பாசுரத்தில். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் திருமோகூர் என்ற திவ்ய தேசத்தில் உள்ள காளமேகப் பெருமாளை மங்களாசாசனம் செய்கிறாள். காளமேகம் என்றாலே முகில் வண்ணன்தான். அந்த பெருமாளையே இதில் மங்களாசாசனம் செய்கிறாள் ஆண்டாள். இந்த பாசுரத்தில் பூதத்தாழ்வாரை துயிலெழுப்புகிறாள் கோதை. பொற்கொடியே என்று தன்னை அவரும் அழைத்து கொண்டு உள்ளார். அவருடைய திருவந்தாதியில் தேடியோடும் கொழுந்தே போன்றதே மால் தேடியோடும் மனம் என்று தன்னை கொம்பு மீது படரும் கொடியாக வர்ணிக்கிறார். அதே போல அன்பே தகழியா என்று புற்றற வல்குல் என்பது புற்றரவுக்குள்ள இருக்கிறவளுக்கு பரபக்தி என்று சொல்கிறார்கள். அந்த பக்தியோடு இருக்கிறவ அப்படின்ற மாதிரி அதையே கொண்டே இவர் தன்னுடைய திருவந்தாதி அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக என்று ஆரம்பித்ததும் அதே அன்புல, அதே போல மால் தேடி ஓடும் மனம் என்று எந்தன் அளவன்றால் யானுடைய அன்பு என்று அன்பிலேயே முடிப்பதனால் இந்த திருப்பாவை பூதத்தாழ்வாரை துயிலெழுப்பும் ஒரு திருப்பள்ளி எழுச்சியாக அமைகிறது. இப்படி நம்முடைய பஞ்ச இந்திரியங்களையும் கட்டுப்படுத்தி இவ்வுலகத்து அனுபவத்திலிருந்து மெல்ல மெல்ல விலகி பகவானின் நாமத்தை உச்சரிப்பது ஒன்றையே குறிக்கோளாய் கொண்டு பக்தி செலுத்துவோம் என்று கூறி அமைகிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.